அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். அன்றைய தினம் சுக்கிரவார பிரதோஷமும் இருக்குங்க. மகா சிவராத்திரி அன்று கோவிலுக்கு போக முடியாம இருக்கிறவங்க மற்றும் கண் விழித்து விரதம் இருக்க முடியாதவங்க வெறும் பத்து நிமிஷம் இப்ப நம்ம பார்க்க போகும் மிக மிக சூட்சமம் வாய்ந்த இந்த ஒரே ஒரு திருநாமத்தை சொல்லி பாருங்க. நீங்க கேட்டது அப்படியே கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு ஆன்மீக விசேஷ நாட்களிலும் அன்றைய தினம் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை நினைத்து நாம் செய்ய வேண்டிய எளிமையான பூஜை முறைகள், மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஆற்றல் மிக்க திருநாம ஜபம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் அன்றைய தினம் வழக்கமான விரத முறைகளை சொல்வதை காட்டிலும் அந்த விரதங்களை கடைபிடிக்க முடியாதவர்களுக்காக மிகவும் எளிமையான அதே நேரத்தில் அந்த முழு பலனையும் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பிராக்டிக்கலா பார்த்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேரால உபவாசம் இருந்து முறைப்படி கண்விழித்து விரதம் இருப்பது மிகவுமே கடினமாக இருக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற விசேஷ நாட்களில் இறைவனை ஏதாவது ஒரு வழியில வழிபாடு செய்யணும்ன்ற ஆசையும் இருக்குங்க. இது போல ஏதாவது ஒரு வழிபாட்டை நம்ம செய்யணும்ன்ற அந்த ஆசை மனதிற்குள்ள இருந்தாலே போதும், நாம் செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் எவ்வளவு எளிமையானதாக இருந்தாலும் அதற்கு கோடி மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஒரு வார்த்தை திருநாமம் உங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கைகளை கூட மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி கொடுக்கும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு முறைப்படி விரதங்கள் இருக்கிறவங்க கூட இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாம ஜபத்தை நீங்க செய்யலாம். சரி வாங்க, நாம் சொல்ல வேண்டிய அந்த திருநாமம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்துல ஜபம் செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பொதுவாகவே எந்த ஒரு மந்திர ஜபங்கள் அல்லது நாம ஜபங்களாக இருந்தாலும் அதை குறிப்பிட்ட சில விசேஷ நாட்களில் நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் பல மடங்காக நமக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள், நாம ஜபங்களுக்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையில மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் சேருகின்ற மிக மிக அற்புதமான ஒரு திருநாள். சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு மிக மிக உயர்ந்த ஒரு நாள் எதுன்னு பார்த்தோம்னா அது சிவராத்திரி தாங்க. நம்மை அறியாமலேயே அன்றைய தினம் சிவபெருமானுடைய திருநாமத்தை ஒரு முறை சொன்னால் கூட போதும், அதற்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு கோரிக்கைகளுக்காக இந்த திருநாம ஜபத்தை நீங்க செய்யுங்க. நாம ஜபம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயரை ரிப்பீட்டடா சில முறைகள் சொல்வதுன்னு அர்த்தம். இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதனால இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபம் செய்ய போறவங்களுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த நாம ஜபத்தை செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் சிவபெருமானுடைய இந்த ரகசிய திருநாமத்தை நீங்க சொல்லலாம். அடுத்ததாக டைமிங்ஸ் பார்த்தோம்னா மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை விடியற்காலை நான்கு மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் பத்து நிமிடங்கள் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். மிகவுமே சிறப்பான நேரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குங்க. அன்றைய தினம் பிரதோஷமும் இருப்பதனால மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரம் மிகவுமே விசேஷம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த நாம ஜபத்தை நாம் செய்தால் இன்னமும் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். அதே போல எந்த திசையை நோக்கி வேணாலும், அதாவது எந்த டைரக்ஷனை நீங்க ஃபேஸ் பண்ணி வேணாலும் இந்த திருநாமத்தை சொல்லலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில் உட்கார வேண்டாம். ஒரு சின்ன விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை அல்லது வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல கூட நீங்க உட்காரலாம். அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க மட்டும் நீங்க சேர்ல உட்கார்ந்துட்டு கூட இந்த திருநாமத்தை சொல்லலாம். வீட்டுல அல்லது ஒர்க் பண்ற இடத்துல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இந்த திருநாமத்தை வாய் விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். வாய் விட்டு சொல்றவங்க ரொம்ப சவுண்டா கத்தி நீங்க சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க. இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங் முக்கியம் கிடையாதுங்க. குறைந்தபட்சம் பத்து நிமிடங்கள் நாம் சொன்னாலே போதும், முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். அதிகபட்சம் ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட நம்ம சொல்லலாம். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சிவபெருமானை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய முக்கியமான அந்த கோரிக்கைகள் நிறைவேறணும்னு மனமுருகி சிவபெருமான் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க ரொம்ப வேக வேகமா இந்த திருநாமத்தை சொல்லாதீங்க. முழு கவனத்துடன் சிவபெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே மனமுருகி பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க, அதுவே போதுமானது. குவான்டிட்டியை விட குவாலிட்டி தாங்க நமக்கு முக்கியம். சரி வாங்க, நாம் சொல்ல வேண்டிய சூட்சமமான அந்த ரகசிய திருநாமம் என்னன்றதை பார்க்கலாம். ஓம் singsivaya, ஓம் singsivaya, ஓம் singsivaya. அவ்வளவுதாங்க. இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவிற்கு எளிமையான சிவநாமம்னு. மனமுருகி கவனம் சிதறாமல் சிவபெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த திருநாமத்தை நீங்க சொல்லி பாருங்க.
பத்து நிமிஷம் நீங்க சொல்லி முடித்தவுடன் ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சிவபெருமானுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் நமக்கு கிடைத்துவிடும். நாம ஜபத்தை முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்தை விட்டு நம்ம எழுந்திருக்க கூடாதுங்க. சோ அத்தியாவசிய வேலைகளை கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிட்டு நீங்க அமைதியா இந்த திருநாம ஜபத்திற்கு உட்காருங்க. அடுத்ததாக ஒரு சின்ன குறிப்பு நம்ம பார்க்க போறோம். இது கட்டாயம் கிடையாதுங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க செய்யுங்க. ஆல்ரெடி நிறைய நாம ஜப முறைகள்ல நம்ம இதை பார்த்திருக்கோம். ரெண்டு கிராம்பு நீங்க எடுத்துக்கோங்க, லவங்கம்னு கூட நம்ம சொல்லுவோம். இந்த கிராம்புகளை வாயினுடைய வலது பக்கத்துல ஒதுக்கி வச்சுட்டு இந்த திருநாமத்தை நீங்க சொல்லுங்க. வாயினுடைய ரைட் ஹேண்ட் சைட்ல கடவாய்ப்பல்லுக்கு பக்கத்துல ரெண்டு கிராம்புகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த நாம ஜபத்தை நாம் செய்தோம்னா அந்த நாமத்தின் அதிர்வலைகள் நீண்ட நேரம் நம்முடைய உடலிலும் மனதிலும் இருக்கும். பத்து நிமிஷம் முதல் நீங்க எவ்வளவு நேரம் இந்த திருநாமத்தை சொல்றீங்களோ அதை முடித்தவுடன் வாயில் இருக்கக்கூடிய அந்த கிராம்பை நீங்க துப்பிடுங்க. டஸ்ட்பின்ல அதை நீங்க துப்பிடலாம். அதற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் நீங்க குடிச்சிருங்க. ஆனால் இது கட்டாயம் கிடையாதுங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க ஆனால் இதை நீங்க தவற விடாதீங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல மகா சிவராத்திரி அன்று இந்த திருநாம ஜபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த மூன்று சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.